இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியை சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்கணும்? இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாளாக நிறைய விடயங்கள், நிறைய சம்பவங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் சிறுவர்களுக்குரிய தினமாக இருக்கிறது. அதே போல் இன்னொரு பக்கம் முதியவர்களுக்கு உரிய தினமாக இருக்கிறது, அக்டோபர் 1ஆம் தேதி. இப்படியே இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த நவராத்திரி பூஜை, சரஸ்வதி பூஜையினுடைய வீட்டு பூஜைக்குரிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கிறது. அப்போ இந்த மூன்று விடயங்களை பற்றியுமே நாங்கள் இன்றைக்கு கதைத்து ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக முதலில் சிறுவர் தினத்தை பற்றி யோசித்தால் இன்றைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி சிறுவர் தினம். எங்களை போன்ற 5 வருடத்துக்கு 6 வருடத்துக்கு முதல் எங்களை போன்ற சிறுவர்களுக்கும் இன்றைக்கு சிறுவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை சிறுவர்களுக்கும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அப்போ சிறுவர் தினம் என்று வரும் பொழுது இன்றைய தினம் வந்து இந்த சிறுவர்களுடைய உரிமைகள் அவர்களை பாதுகாக்கக்கூடிய விடயம். அதே போல 2025ஆம் ஆண்டுக்குரிய சிறுவர்கள் தினத்தினுடைய துணைப்பொருள் என்னவாக இருக்கிறது என்றால் அன்பால் இந்த சிறுவர்களை கட்டி போடுவோம் என்பதுதான் இன்றைய 2025 சிறுவர் தின துணைப்பொருளாக இருக்கிறது. அப்போ அன்பால் நாங்கள் சிறுவர்களை வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் சிறுபிராயத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் இந்த சூழலை வந்து ஒரு யுத்த சூழ்நிலை காணப்பட்டது. எந்த நேரமும் பயத்தோடு ஒரு வெடிகுண்டு சத்தங்களுக்கு வாழ்ந்த சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் அப்படி இருக்கும் பொழுதும் எங்களுக்கு இந்த சிறுவர் பிராயம் மிகப்பெரிய நினைவலைகளை எங்களுக்கு நினைவு பட்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு அப்படியான ஒரு சூழ்நிலையிலே நாட்டிலே ஓரளவுக்கு சமாதானமும் அமைதியும் நீடித்து காணப்படும். அப்போ இந்த சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய சிறுவர்கள் தங்களை அன்பினால் வளர்த்துக் கொள்ள வேண்டிய சூழலை எங்களுடைய பெற்றோர்கள் கொடுக்க வேண்டிய தேவை. ஒரு பக்கம் சிறுவர்கள் அன்பினால் வாழக்கூடிய சூழல் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிறுவர்களை நிர்மூலமாக்கக்கூடிய அல்லது சீரழிக்கக்கூடிய பல விடயங்கள் இன்றைக்கும் சூழலிலே இருந்து கொண்டிருக்கு. குறிப்பாக ஒரு குழந்தை கருப்பையிலே உருவாகியது தொடக்கம் அது 18 வயதை அடையும் வரைக்கும் சிறுவராகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை கருப்பையிலே உருவாகினால் அந்த குழந்தையை அழிக்கக்கூடிய அல்லது அந்த குழந்தை இல்லாமல் செய்யக்கூடிய உரிமை அந்த பெற்றோருக்கோ அந்த தாய்க்கோ இல்லாமல் இருக்கு. அப்ப குழந்தை உருவாகிவிட்டால் அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய தேவைகள் பலதாக இருக்கிறது. அதை அளிக்கக்கூடிய உரிமை பெற்றோருக்கு இல்லாமல் இருக்கும் பொழுதும் இந்த குழந்தை தன்னுடைய சிறுவர் பிராயத்தை பூர்த்தி செய்யும் வரை பல்வேறுபட்ட உரிமைகள் இருக்கிறது. அது வாழக்கூடிய உரிமை இருக்கிறது, இந்த சமூகத்தில் கிடைக்கக்கூடிய ஏனைய சலுகைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறது, கல்வி கற்கக்கூடிய உரிமை இருக்கிறது, தன்னுடைய உரிமைகள் சார்ந்து கதைக்கக்கூடிய உரிமை இருக்கிறது, ஏனைய விளையாட்டுகள் போன்ற விடயங்களில் பங்கு பெற்றக்கூடிய உரிமை இருக்கிறது என்று பல்வேறு விடயங்களுக்கு எங்களை போன்ற நாடுகளிலே இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச சுகாதாரம் என்றும் பல்வேறு விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய உரிமைகள் எல்லாம் சிறுவர்களுக்கு இருக்கு. அந்த உரிமைகள் எல்லாம் உண்மையான முறையிலே கிடைக்கப்படுகின்றன என்பதுதான் இன்றைக்கு கேள்வியாக இருக்கு. ஓரளவு வளர்ந்த நகர்ப்புற பிரதேசங்களில் வாழக்கூடிய எங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தை வைத்தும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய காசுகளை கொடுத்தும் பூங்காக்களுக்கு அழைத்து செல்லலாம். எங்களுடைய காசை கொடுத்து பிரைவேட்டாக நாங்கள் மருத்துவமனைகளிலே அவர்களுக்கு சிகிச்சைகளை பெற்றுக் கொடுக்கலாம். அதே போல் எங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பாவித்து அவர்களை கார் நாங்கள் வேன்ற கூட்டி மோட்டார் சைக்கிளை கூட்டி கொண்டு. ஆனால் இந்த பின்தங்கிய பிரதேசங்களிலே ஏழை கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது நலிவடைந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த அரசு கொடுக்கக்கூடிய பொது நிவாரணங்கள் அல்லது பொது சொத்துக்கள் தான் அவர்களுக்கு பொது பூங்கா. அந்த பொது பூங்கா புனரமைக்கப்பட்டு சிறந்த முறையில் இருந்தால் தான் அந்த பிள்ளைகளுக்கு பூங்காவுக்கு செல்லக்கூடிய வசதி இருக்கும். பொது மருத்துவமனைகள் அங்கே சிறப்பாக இயங்கினால்தான் அந்த அரசினுடைய சில சலுகைகள் பொது மருத்துவமனைகள் சிறப்பாக இயங்கினால்தான் அந்த பொது சுகாதார இலவச சுகாதாரத்தை அந்த சிறுவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியது. அதே போல இன்றைக்கு சிறிய பாடசாலைகளை மூடுவோம், கிராமப்புற பாடசாலைகளை மூடுவோம் என்ற ஒரு கொள்கை பேசப்படுகின்றது. அப்ப அப்படியான பாடசாலைகள் எல்லாம் மூடும் பொழுது வறிய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய உரிமைகள் இல்லாமல் அளிக்கப்படுகிறது, உரிமைகள் தடுக்கப்படுகிறதாக இருக்கு. அந்த பாடசாலை மாணவர்கள் நகர்ப்புற பாடசாலைகளை செல்வதற்கு அவர்களுக்கு பேருந்து கட்டணம் தேவையாக இருக்கிறது. நகர்ப்புற மாணவர்களோடு போட்டி போட்டு தங்களுடைய பாடப்பரப்புகளை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி பல்வேறு விடயங்கள் இருப்பதால் பல்வேறு மாணவர்கள் கல்வியை விட்டு இடைவிலகக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருக்கு. அப்ப எங்களை போன்று ஓரளவு வசதி படைத்த அல்லது இந்த நகர்ப்புறங்களில் வாழக்கூடியவர்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பாவித்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறுவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் பின்தங்கிய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சாதாரணமாக ஒரு விளையாட்டு மைதானம், விளையாட்டு பூங்கா புனரமைப்பு, வைத்தியசாலை, பாடசாலைகள், கல்விக்கூடம், சனசமூக நிலையம் மற்றும் எல்லாவற்றிலும் நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு இவை ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
கட்டாயம் இது தொடர்ந்து நாங்கள் பேசுகின்ற வேளையில் இன்று சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தினம், எனவே வந்து இருவருக்குமான ஒரு வாழ்த்து செய்தியாக கூட இன்றைய நாள் காணப்படுகிறது. அந்த வகையில் முதலில் நாங்கள் சிறுவர் தின வாழ்த்துக்களையும் எங்களுடைய அன்பான சிறு குழந்தைகளுக்கு கூறிக்கொண்டு முதியோர்களுக்கும் சந்தோஷமான முதியோர் தின வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியில நான் கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக சிறுவர் தினத்தை பற்றி ஹரிஹரன் நிறைய விடயத்தை வந்து கதைத்து விட்டார். அதற்கு பிறகு இருக்கக்கூடியது எங்களுடைய முதியோர் தினம்தான். குறிப்பாக இன்றைய நாளில் நாங்கள் முதியோர் தினத்துக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றோமா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா பாட்டிக்கெல்லாம் நாங்கள் சந்தோஷமான வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் இப்போது எங்களுடைய தாத்தா பாட்டியெல்லாம் எங்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் சில பேருடைய தாத்தா பாட்டிகள் உயிரோடு இல்லை. அதை தாண்டி சில பேருடைய தாத்தா பாட்டியெல்லாம் முதியோர் இல்லத்தில் தான் இருக்கிறார்கள். பாருங்கள், அந்த முதியோர் தின நல்ல செய்தி என்பது வந்து முதியோர் இல்லத்தில் தான் அநேகமான முதியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம் என்பது ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதிகம் வாசியுங்கள், வாசிக்கிறதால வந்து மனிதன் பூரணம் அடைகிறான் என்று சொல்லி நாங்கள் நிறைய விஷயம் சொல்கின்றோம். அநேகமான விடயங்களை கதைக்கின்றோம். நல்ல பல விடயங்களை நாங்கள் தேட வேண்டும். நிறைய விடயங்களை நாங்கள் தேடுகின்ற வேளையில் எங்களுக்கு நல்ல தேடல்கள் இருந்தால் நல்ல செய்திகள் பல விடயங்களை அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி. ஆனால் அந்த தேடல்கள் அந்த புத்தகங்களை எல்லாம் நாங்கள் ஒரு ஓரமாகவும் தூரமாகவும் கொண்டே முதியோர் இல்லங்களில் இருத்தி விட்டோமாக இருந்தால் எங்களுக்கு எங்கு தேடல்கள் இருக்க போகிறது, வாசிப்பு இருக்க போகிறது? நாங்கள் படிக்கின்ற ஒரு விடயத்தை வைத்துத்தான் எங்களுடைய அறிவை நாங்கள் மேன்மேலும் வளர்க்கின்றோம் என்பதை தாண்டி எங்களுடைய முதியோர்கள் மூலமாக அவர்களுடைய அந்த அனுபவ படிப்பு என்பதை எங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது. அது இந்த 90க்கு பிறகு பிறந்தவர்கள் எல்லாமே பார்த்தோமாக இருந்தால் இந்த 2K அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து நிறைய எல்லாமே வந்து ஒரு டெக்னாலஜி சார்ந்து தான் விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து படிக்கிறார்கள். ஒரு தாத்தா பாட்டியிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள், அந்த காலத்தில் இருந்த நடை உடை பாவனைகள், அந்த காலத்தில் இருந்த சட்டங்கள், அந்த காலத்தில் இருந்த அரசியல்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதெல்லாமே வந்து எங்களுடைய தாத்தா பாட்டியிடம்தான் அந்த முதியோர் இல்லத்தில் சேர்ந்து இருக்கிறது என்பதுதான் உண்மை. குறிப்பா நீங்கள் ஏதாவது இன்றைய நாள்ல வந்து கட்டாயம் நாங்கள் குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். இந்த நன்னாள்ல வந்து அநேக மாணவர்கள் வந்து நிறைய இடங்களுக்கு போகணும்னு சொல்லி யோசிக்கணும். யோசிக்க அவையெல்லாம் எங்கே செல்லிவிடம்னு சொன்னால், எங்கடா பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கு, இன்றைக்கு போய் குடும்பமாக சாப்பிடணும், இல்லைன்னு சொன்னால் வீட்டில் நல்ல ஒரு சமையல் சமைச்சு உறவுகளாக சாப்பிடணும்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் எப்பயாச்சும் வருஷத்துல ஒரு முறையாவது நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு போய் பாருங்க. அந்த முதியோர் இல்லத்துல எங்களுடைய வீட்டில் எங்களுடைய தாத்தா பாட்டியை நாங்கள் வைத்திருக்கிறதை விட அவர்கள் பெரிய லெவல்ல வந்து அவர்களை வச்சிருப்பார்கள். எப்பவுமே வந்து ஒரு ஜென்டில்மேன் மாதிரி தான் அங்கே இருப்பார்கள். அவருடைய ட்ரெஸ் கோடாக இருக்கலாம், அவர்களுடைய தோற்றங்களாக இருக்கலாம், அவர்களுடைய கதை பேச்சாக இருக்கலாம் அவ்வாறு. ஆனால் வீட்டில் வந்து எங்களுடைய தாத்தா பாட்டியை நாங்கள் என்ன செய்கின்றோம்? அவர்கள் சரியான முறையில் ஆடைகளை உடுத்துவதில்லை, ஒரு நீட்னஸ் இல்லாமல் இருக்கிறார்கள், ஏனோ தானோ இருக்கிறார்கள், எதுவுமே தெரியாது, ஒரு வேஸ்டான ஒரு பொருளாக வீட்டில் இருக்கிறார்கள்னு சொல்லி ஒரு பொருளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பை கூட நாங்கள் அவர்களுக்கு கொடுப்பதில்லை. அதுதான் இன்றைய காலத்தில் இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் முதியோர் இல்லத்தில் வந்து போய் பார்த்தீர்களாக இருந்தால் நாங்கள் படித்ததை விட நாங்கள் இருக்கின்ற விதத்தை தாண்டி பெரிய ஒரு ஜென்டில்மேன் மாதிரி அவர்கள் தான் அந்த இடங்கள்ல வந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு 2 வருடத்துக்கு முன்பு நான் கூட ஒரு முதியோர் இல்லத்துக்கு சென்று ஒரு நிகழ்ச்சி எடுக்கின்ற வேளையில் எக்கச்சக்கமான 80-100க்கு மேற்பட்ட முதியோர்கள் வந்து அந்த இடத்துல இருந்தார்கள். அவர்களோட கதைக்கும் போது நிறைய விடயங்களை அறியக்கூடிய மாதிரி ஒவ்வொருவரும் எங்களை தங்களுடைய பிள்ளைகளாகத்தான் பார்க்கிறார். பிள்ளைகள் தான் அந்த இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல கூட அந்த பிள்ளைகளை வந்து அவர்கள் நேசிக்க மறப்பதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். ஆனால் பிள்ளைகள் தான் பெற்றோர்களை மறந்து, எங்களுடைய தாத்தா பாட்டியை மறந்து இவ்வாறான ஒரு நிலையில் அவர்களை தள்ளிவிட்டோம் என்கின்ற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் வீட்டில் சந்தோஷமாக 3 வேளையும் உணவுண்டு சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சந்தோஷமாக பெற்று வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் மூலமாக நாளை நாங்களும் எங்களுடைய அம்மா அப்பா இருந்த அதே இடத்துக்கு செல்வோம் என்பதை மறந்துவிட்டு அவர்களுடைய வாழ்க்கை செல்கிறது. எனவே முதியோர் தினம் என்பது ஒரு சந்தோஷத்தை அளிக்கிறதா என்பதை தாண்டி ஒரு வேதனை அளிக்கின்றக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எங்களுடைய பொக்கிஷங்கள், எங்களுடைய புத்தகங்கள், எங்களுடைய வரலாறுகளை கொண்டே நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்தில் வைத்திருக்கிறோம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இவ்வாறான ஒரு விடயத்தை யாருமே செய்யாதீர்கள். இனி வரப்போற காலகட்டத்தில் வந்து காலங்கள் மாறும், மாற்றங்கள் எல்லாமே வரும். ஆனால் எப்பவுமே வந்து எங்களுடைய முதியோர்கள் இருக்கின்றது போல ஒரு வீடும் வராது. அவர்களை போல ஒரு அறிவு எங்களுக்கு சொல்லி தருவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் எல்லாருக்குமே வந்து இன்றைய நாளில் சந்தோஷமாக கைகளை கொடுத்து வாழ்த்து சொல்லுங்கள். உங்களால் முடிந்தால் ஒரு சிறிய ஒரு பரிசு பொதியை கூட நீங்கள் அவர்களுக்கு வழங்கலாம். நீங்கள் சிரிக்கக்கூடியதும் அந்த வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த ஒரு சிறு புன்னகையுமே வந்து அவர்களுக்கு பெரிய அளவில் வந்து ஒரு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே வந்து உங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் பரிசு பொதிகளை வழங்காட்டி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்த்துக்களை இந்த சந்தோஷமான நாளில் நீங்கள் தெரிவித்து கொள்ளுங்க. அவர்களுக்கு அந்த சந்தோஷமே பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இந்த சிறுவர் தினம். சிறுவர்கள் என்று சொன்னாலே சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதுவும் இன்றைய நாளில் சிறுவர்கள் என்று சொல்லி பார்க்க எங்களுக்கு இந்த படித்த பாடசாலை காலங்கள் தான் நினைவில் வருகிறது. வீட்டு பூசை என்று சொன்னாலே எங்களுக்கு அடுத்த வீடு பாடசாலை. அந்த இடத்துல இன்று பாடங்கள் எதுவுமே இருக்காது. நாங்கள் எவ்வளவோ சுதந்திரமாக இருக்கின்றோம். அதை தாண்டி ஒரு சுதந்திரம் பாடசாலைகள்னு சொன்னால் இந்த நாளை வந்து நாங்கள் சொல்லலாம். மிகவும் மகிழ்ச்சியாக எங்களுடைய நண்பர்களுடன் எங்களுடைய ஆசிரியர்களோடு சேர்ந்து உணவருந்தி சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். என்னதான் வாழ்க்கையில் மாற்றம் வந்தாலும், எவ்வளவுதான் எங்களுக்கு சந்தோஷமான விடயங்கள் நடந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு பணம் பொருள் அது இதுன்னு சொல்லி எல்லாமே இருந்தாலும், யார் என்றாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களால் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள், மறக்க முடியாத விடயம் எது என்று சொன்னால் எல்லாருமே வந்து பாடசாலை காலத்தை தான் சொல்லுவார்கள். தாயின் கருவறையில் எப்படி நாங்கள் ஒரு 10 மாதம் இருக்கின்றோமோ அது போல தாங்க பாடசாலை காலத்திலையும் வந்து நாங்கள் இருக்கிறோம். மீண்டும் நாங்கள் போய் அமர முடியாத சிம்மாசனமும் அது கூட இருக்குதுன்னு தான் சொல்லலாம். அது ஒரு காலம், அழகிய காலம் என்று தான் நாங்கள் சொல்ல முடியும். அந்த பொற்காலங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து நினைவின் மூலமாக மலர்ந்து சந்தோஷப்படக்கூடுமே தவிர இனி வரப்போற ஜென்ரேஷன் அந்த சந்தோஷத்தை அடைவார்களா என்றால் அது எனக்கு தெரியவில்லை. இனி வரப்போறவர்கள் மத்தியில் தான் அவ்வாறான விடயங்களை நாங்கள் கேட்க வேண்டும். எனவே வந்து இருப்பது கொஞ்ச காலம். வருகின்ற இந்த சந்தோஷமான நாட்கள்ல வந்து எங்களுடைய உறவுகளோடும் எங்களுடைய சமூகத்தோடும் எங்களுடைய சந்தோஷமான இந்த நாட்களை வந்து நாங்கள் கழிக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய ஒரு ஏக்கமாக இருக்கிறது. எனவே வந்து யாரையும் காயப்படுத்தாமல் அன்பினால் அவர்களை அன்பு செய்து வாழ்வோம் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளிலையும் இந்த வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் கதைத்திருந்தோம். இன்றைய நாளில் இந்த வீட்டு பூசையோடு எல்லாரும் இருப்பீங்க. சந்தோஷமா வீட்டு பூசைகளை செய்து நல்ல உணவுகளை அருந்தி எல்லாருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இது போல் நாளை ஒரு நிகழ்ச்சி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரியர். நன்றி நேயர்களே.